வணக்கம். Khins Academy ல இருந்து திருக்குறள் தமிழ் வகுப்பு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எதை பேஸ் பண்ணி அப்படின்னா Group Four க்கு இருபத்தஞ்சு அதிகாரத்துல இருந்து திருக்குறள் நம்ம சிலபஸ்ல உண்டா, அந்த சிலபஸ்ல உள்ள இருபத்தஞ்சு அதிகாரத்துல உள்ள திருக்குறளை மட்டும் தேர்வு நோக்குல நம்ம பார்க்க போறோம். ஒரு நாளுக்கு அஞ்சு குறள் வீதம் ஐம்பது நாள்ல நம்ம சிலபஸ்ல உள்ள திருக்குறள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ண போறோம். இன்னிலிருந்து திருக்குறள் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். முதல் அதிகாரமா நம்ம எதை எடுத்திருக்கோம் அப்படின்னா காலமறிதல் அப்படின்ற அதிகாரத்தை எடுத்திருக்கோம். காலமறிதல்ல ஃபர்ஸ்ட் அஞ்சு குறளை தேர்வு நோக்குல பார்க்க போறோம். வெறும் அதுக்கான பொருள் மட்டும் இல்லாம தேர்வு நோக்குல திருக்குறள்ல இருந்து என்னென்ன கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்களோ அது எல்லாத்தையும் பார்க்க போறோம். முதல் குறள் என்ன அப்படின்னா பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்ற குறளை பார்க்க போறோம். இது மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா பகல் வெல்லும், பகற் பொழுதுல கூகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா கோட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூகைக்கு என்ன செய்யும், பகல்ல கண்ணு தெரியாது. அப்ப பகற் பொழுதுல தன்னிலும் வலிய கோட்டானை எது வென்றோம் அப்படின்னு கேட்டா காகை அப்படின்றது பகற் பொழுதுல வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அதே மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா இகல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பகை. இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது, எப்படி காகம் அப்படின்றது பகற் பொழுதுல அதை விட வலிமையான கோட்டான வெற்றி பெறுதோ அத மாதிரி பகைவரை வேந்தர் மன்னன் என்ன செய்யணுமா, அதற்கான காலம் வரும்போது வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம மீனிங் பார்க்க போறோம். கூகைனா என்ன அர்த்தம், கோட்டான். இகல்னா என்ன அர்த்தம்னா பகை. அவ்வளவுதான். அதுக்கடுத்து செகண்ட் குறள் என்னன்னு பார்த்தா பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யாருக்கும் கயிறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பருவம் அப்படின்னா ஏற்ற காலம்னு சொல்லுவோமா, பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் எந்த பருவத்துல செய்யணும் அப்படின்னா ஒரு திரு அப்படின்றது இந்த இடத்துல எதை மீன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா செல்வம் அப்படின்றத மீன் பண்ணுவாங்க. தீராமை அப்படின்னா நீங்காமை அப்படின்றத மீன் பண்ணுவாங்க. பருவத்தோடு ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை நம்மளை விட்டு போகாம பாதுகாத்துக்க கூடிய கயிறா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம என்னென்ன மீனிங் பார்க்க போறோம், திரு அப்படின்னா செல்வம், தீராமை அப்படின்னா நீங்காமை. என்னென்ன பார்த்திருக்கோம், இதுல உள்ள பொருள் பார்த்திருக்கோம், இது ரெண்டுக்கும் உள்ள சொற்பொருள் என்னன்றத பார்த்திருக்கோம். மூணாவது குறள் என்னன்னா அறிவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருவினை அப்படின்னா செய்தற்கு அரிய செயல், நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிற செயலை தான் என்ன சொல்வோம், அருவினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அருவினை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எப்போ அப்படின்னா கருவியார் காலம் அறிந்து செய்யின், ஏற்ற கருவியும் காலமும் அறிஞ்சு நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு செய்ய முடியாத செயல்னு என்னது ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல அருவினை அப்படின்னா செய்தற்கு அரிய செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நம்ம வேற என்ன எக்ஸ்ட்ராவா பார்க்கலாம் அப்படின்னா அருவினை அப்படின்றத எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அருமை கூட்டல் வினைன்னு பிரிக்கலாம். இதை பிரித்தெழுதுகளை கொஸ்டினா கேட்டா அருமை கூட்டல் வினைன்னு போடுவோமா? இந்த அருமை கூட்டல் வினைன்றது மை விகுதி கெட்டு அரு கூட்டல் வினைன்னு வருமா? மை விகுதி வந்தா நமக்கு என்னன்னு தெரியும், இலக்கண குறிப்புல பண்பு தொகைன்னு தெரியும். அப்ப அருவினையை பிரித்தெழுதுகளை கேட்டா அருமை கூட்டல் வினை, இதே இலக்கண குறிப்பு கேட்டா அருவினை அப்படின்றது பண்பு தொகை. செகண்டா என்ன பாக்குறோம், அறிந்து. நல்லா நமக்கு என்ன தெரியும், அறிந்து அப்படின்னா ஈலையும் ஊலையும் முடிஞ்சா என்ன, வினையெச்சம் அப்படின்றது தெரியுமா? அ ஊம்ல முடிஞ்சா பெயரெச்சம், ஈ ஊல முடிஞ்சா வினையெச்சம். இது எதுல முடிஞ்சிருக்கு? தூள முடிஞ்சிருக்கு. ஊ சவுண்டா. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? அறிந்து அப்படின்னா வினையெச்சம், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்த குறள் நாலாவது குறள், ஞாலம் கருதினும் கை கூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஞாலம்னா என்ன? உலகம். ஞாலம் கருதினும் கை கூடும், அதாவது இந்த உலகத்தையே அடைய விரும்பினாலும் அது கை கூடுமா? எப்போ அப்படின்னா காலம் கருதி இடத்தார் செய்யின். ஏற்ற காலமும் இடமும் அறிஞ்சு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா இந்த உலகத்தையே அடைய விரும்பினாலும் என்ன பண்ணலாமா? நம்ம ஈஸியா அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஞாலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு அடுத்த குறள் என்னன்னு பார்த்தா காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். அதாவது காலம் கருதி இருப்பர், டைமோட வேல்யூவை தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கலங்காம இருப்பாங்க. ஞாலம் கருது, அதாவது காலம் கருதி இருப்பர் கலங்காது, எதை நினைச்சும் வருத்தப்படாம இந்த உலகத்தையே அடைஞ்சிடலாம் அதுக்கேற்ற காலம் வரும்போது அப்படின்னு சொல்லி மனம் தளராம இருப்பாங்க அப்படின்றத இந்த குறள்ல சொல்லியிருக்காங்களா? இந்த இடத்துல கலங்காது அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இதுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னா தூள முடிஞ்சா இப்பதான் நான் சொன்னேன் என்ன வரும்? வினையெச்சம் வரும். ஆனா இது ஒரு ஆப்போசிட் மீனிங்கை தருதா? கலங்காது அப்படின்றது ஒரு எதிர்மறை சொல்லா இருக்கா? அதனால கலங்காது அப்படின்றது ஒரு எதிர்மறை வினையெச்சம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா காலமறிதல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து முதல் அஞ்சு குறள் பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோல அடுத்த அஞ்சு குறள் பார்ப்போம். இதே மாதிரி இருபத்தஞ்சு ஐம்பது வீடியோஸ்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா சிலபஸ்ல உள்ள திருக்குறள் எல்லாத்தையுமே நம்ம படிக்க போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் தினமும் அஞ்சு குறளா படிச்சீங்க அப்படின்னா ஐம்பது நாள்ல சிலபஸ்ல உள்ள திருக்குறள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த அஞ்சு குறளை படிச்சிருங்க. நாளைக்கு அடுத்த அஞ்சு குறள் பார்ப்போம்.